நம்ம டிவைன் ஜேர்னி சேனலை பார்க்கிற அன்பு உள்ளங்களுக்கு ஒரு குட் நியூஸ். பெருமாள் கோயில்ல சொர்க்கவாசல் திறந்து பார்த்திருப்பீங்க. ஆனா காஞ்சிபுரத்துல இருக்க இந்த ராஜகுபேர கோயில்ல குபேரவாசல் திறக்கிறாங்க. அது எப்போன்றத இந்த கோயிலோட சேவகர் சொல்லுவாங்க, பாருங்க.
ஓம் ஸ்ரீ ராஜகுபேர சித்தர் பீடம், குபேரப்பட்டினம், வெள்ளகேட், காஞ்சிபுரம். நமது ஆலயத்துடைய மிக சிறப்புகள் சிவபெருமானும் ராஜகுபேரரும் இணைந்த ஸ்தலமாக ராஜகுபேர சித்தர் பீடமானது திகழ்கிறது. வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே திறக்கப்படும் குபேரர் வாசல், சொர்க்க வாசல் போல் குபேரர் வாசல் இம்மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை அன்று ஒரு நாள் மட்டும் வரும் பக்தர்கள் அனைவரும் நவ கிரகங்கள் உள்ளடக்கிய நவநிதி படி ஏறுவதற்கான அனுமதி நமது ஆலயத்தில் வழங்கப்படுகின்றன.
மிஸ் பண்ணாம நவம்பர் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த குபேர வாசலை தரிசனம் பண்ணுங்க. கூகுள்ல காஞ்சிபுரம் ராஜகுபேரர் கோயில்னு சர்ச் பண்ணுங்க, எக்ஸாக்ட் லொகேஷன் காட்டும். ராஜகுபேரரை வழிபடுங்க, செல்வ வளம் பெற்றிடுங்க.